உண்மையிலே எத்தனையோ பொண்ணு எத்தனையோ பிள்ளைங்க வந்து இன்றைக்கி பொறுப்பாக படிக்குதுங்க. அப்பா அம்மா இல்லாதவங்க, அப்பா அம்மா கஷ்டப்படுற குடும்பத்தில் இருந்தவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நிறைய பெரிய இடத்து பொம்பளை பிள்ளைங்க, நிறைய பெரிய இடத்து பசங்க நல்லா படித்து அவங்க படிப்பு மட்டும்தான் ஃபோக்கஸாக இருக்குங்க. நானும் நினச்சி நல்லா பார்த்துருக்கேன். அதான் ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ பொறுப்பாக பார்த்துக்கிறாங்களே நிறைய பேர். அது வந்து அது அது இந்த மரண நட்சத்திரம் போகல பொறுக்க அவங்களுக்கு போயிருந்தால் அவங்களும் ஆடி இருப்பாங்க. அடுத்து கேட்கவே வேண்டியதில்லை.
கார்த்திகை ஒன்றும் கேட்கவே வேண்டாம்,
அது வந்து அந்த நட்சத்திரம் போன ஒரு வருஷ காலம், சப்போஸ் பதினேழு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இல்லை இருபத்தேழு வயசுக்குள்ளே கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று போணுச்சுன்னா நீங்கள் காதலிச்சே தீரணும். நீங்கள் சாந்தமாராக இருக்கட்டும், இல்லை மூர்த்தியாக இருக்கட்டும், நீங்கள் யாராக இருந்தாலும் இது காதல் செய்யக்கூடிய நட்சத்திரமாக நட்சத்திரம். அடுத்தது கார்த்திகை ரெண்டு மூணு நாள் பெரிய புரிதல் வருங்க, ரொம்ப புரிதல் வரும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் காதலிப்பாங்க, வெளியில் சொல்ல முடியாது. இந்த ஒரு தலை காதல் எப்படின்னா கௌரவம். சாந்தமாக ரொம்ப நல்லவன் ரொம்ப நல்லவன், Moorthy ரொம்ப நல்லவன் சொல்லி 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 எப்படி எப்படி சந்தோஷ் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நம்மளுக்கு ஒரே குழு குழுன்னு இருக்கும். சந்தோஷ்லாம் காதலிக்க மாட்டார். அப்புறம் எப்படி வெளியில் சொல்ல முடியும், வெக்கத்தை சொல்ல முடியாது வருங்க. இந்த கௌரவம் அது ரொம்ப நாசுக்காக பண்ணும்.
அம்மாவை கண்ட்ரோலும் பண்ணிடுவாங்க,
கண்கொத்தி பாம்பு மாரி இந்த அம்மா என்ன பண்ணும், அந்த பொண்ணு மேலேயே பையன் மேலேயே கட்சி வச்சு கட்டுப்பாட்டில் கொண்டாந்துடும்.
கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடும்.
அது பெரிய இந்த அம்மா அப்பா கட்டுப்பாடுங்கிறது சில இடத்துல மூக்கணாங்கயிறு மாடு எப்படி வண்டி ஓட்டுறதுக்கு மூக்கணாங்கயிறு தேவைப்படுதோ, அம்மா அப்பா கண்ட்ரோல் இல்லைன்னா ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கை வந்து இருபது வயசு, பத்து வயசு, பதினஞ்சு வயசு, முப்பது வயசுக்குள்ளே முடிஞ்சே போடும். வாழ்க்கை வீணாகவே போயிடுங்க. சில இடத்துல அம்மா அப்பா க மூக்கணாங்கயிறு மாரி இழுத்து பிடிச்சி, நீங்கள் தவறுன்னு நினைக்கிறீங்கல்ல, உங்கள் பொண்ணு உங்கள் புள்ள வளர்ந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையில் இருக்கும்போது அன்னைக்கு தெரியும் நம்ம அம்மா அப்பா எப்படி பண்ணி நம்மளை இழுத்தாங்கன்னு. ஆஹா, நம்ம அன்னைக்கு அம்மா அப்பா சொன்னதை நம்ம கேட்கல இல்லை, நீ பாரு அந்த கர்மான்னு சொல்கிறோம்ல, பூமரங் மாரி நைஸாக சுற்றிக்கிட்டு வந்து நிற்பார் பாருங்க. கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க கேட்குமானா கேட்காது. இது உதாரணத்துக்கு தான் நாங்கள் பேசிக்கிறோம். இது வந்து ஏதோ சாந்தமாக இருக்கோ மூர்த்தியோ பேசலை. அடுத்து வந்து ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரம் யார் எது சொல்லியும் கேட்காது. இது என்ன அப்படின்னா உடனே வந்து கோவப்படும், சண்டை போடும், காதலிக்கும், அடிச்சுக்கும், உடச்சிக்கும். ஒரே நல்லா வந்து உன்னை கொஞ்சம் ரங்குப்பாங்க, அடுத்த நாள் தூக்கி போட்டு எனக்கு எனக்கு ஒத்து வராது அப்படின்னு. என்னடா அது ஒரே நாளில் நல்லா இருக்கும்பீங்க, ஒரே நாளில் பிடிச்சிருக்கும்பீங்க. இது பதினேழு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே போனால் இந்த ரோஹிணி நட்சத்திரம் போணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த காதலுங்கிறது ஜெயிக்குமானா ஜெயிக்காது. கண்டிப்பாக நீங்கள் தயவு செய்து பிடிச்சிருக்குன்னு அவசரப்பட்டு சொல்லாதீங்க, பிடி சொல்லாதீங்க.
வேண்டான்னு சொல்லாதீங்க.
திருமணம் வந்து பெரிய ஒரு பந்தம், அதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது இந்த காதல். இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் காதல் வந்து சக்ஸஸ் ஆகணும். காதல் மட்டும் இல்லை, இலக்குகளும் சக்ஸஸ் ஆகணும், வாழ்க்கையும் சக்ஸஸ் ஆகணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கடவுளோட ஆசீர்வாதத்திலையும் பிரபஞ்சம் பஞ்சபூதங்களோட ஆசீர்வாதத்திலையும் இங்கே இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இலக்குகளும் உங்கள் வாழ்க்கையும் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, சந்தமா நன்றி.
நன்றி சார்.